தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிக்பாஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்கும் தேவேந்திரன் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். பிக்பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் தேவேந்திரன் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் இந்த பிக்பாஸ் நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. இதில் டைட்டில் வின்னராக ஆரவ், ராஜு, அர்ச்சனா, அஷீம் உள்ளிட்டோர் வெற்றி பெற்றுள்ளனர். இந்த ஏழு சீசனிலும் பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் உலகநாயகன் கமலஹாசன் தொகுத்து வழங்கினார். ஆனால் கடந்த ஏழாவது சீசனில் கமலஹாசன் அவர்களுடைய செயல்பாடு பிடிக்காத காரணத்தினால் விமர்சிக்கப்பட்டார். விமர்சனத்துக்கு உள்ளான காரணத்தினால் விஜய் டிவி நடத்துகிற பிக்பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து விலக கமலஹாசன் முடிவு செய்து அறிவித்து விட்டார். இந்த சூழ்நிலையில் விஜய் சேதுபதி நிகழ்ச்சி தொகுப்பாளராக ஐம்பது கோடி ரூபாய் சம்பளத்துக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளார். இந்த எட்டாவது சீசன் பிக்பாஸ் நிகழ்ச்சி எட்டாவது சீசன் அக்டோபர் மாதம் ஆரம்பமாக உள்ளது. இதில் பங்கேற்பவர்கள் யார் என்று ஆலோசனை செய்து வருகிறார்கள். ஏறத்தாழ முடிவு செய்து விட்டார்கள் என்றே கூறப்படுகிறது. பிக்பாஸ் எட்டாவது சீசனில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த ஒருவர் பங்கேற்கிறார். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒரு விஐபி பங்கேற்கிறார். ஆகவே தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் இந்த பிக்பாஸ் நிகழ்ச்சியை பார்க்கவும், அந்த வாக்களிக்கிற நேரம் வரும்பொழுது, ஓட்டு போட வேண்டிய நேரம் வரும்பொழுது அவருக்கு ஓட்டு போட்டு அவருக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும். பிக்பாஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்கும் தேவேந்திரன் யார் என்று சொன்னால் இயக்குனர் மாரி செல்வராஜ். வாழை திரைப்பட இயக்குனர் மாரி செல்வராஜ் பிக்பாஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளதாக செய்திகள் வருகின்றன. பிக்பாஸ் நிகழ்ச்சியில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒருவர் பங்கேற்பது தேவேந்திரகுல வேளாளருக்கு பெருமை. ஆகவே மாரி செல்வராஜ் மீது என்னதான் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட நாம் அவரை ஆதரிக்க வேண்டும். பிக்பாஸ் நிகழ்ச்சியை பாருங்கள். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த மாரி செல்வராஜுக்கு ஓட்டு போட வேண்டிய சூழ்நிலை வரும்பொழுது ஓட்டு போட்டு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.